செயின்ட் சீசர் டி பஸ். செயின்ட் சீசர் of Ars என்றும் அழைக்கப்படும் செயின்ட் சீசர் டி பஸ், பதினேழாம் நூற்றாண்டின் பிரெஞ்சு பாதிரியார், கல்விக்கான அர்ப்பணிப்பு மற்றும் இளைஞர்களின் ஆன்மீக உருவாக்கம் ஆகியவற்றிற்காக புகழ் பெற்றவர். பிப்ரவரி மூன்று ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி நான்கு இல் பிரான்சின் கவைலோனில் சீசர் ஒரு உன்னத குடும்பத்தின் மகனாக பிறந்தார். அவரது ஆரம்பகால வாழ்க்கை ஒரு வலுவான பக்தி உணர்வால் குறிக்கப்பட்டது, மேலும் அவர் சிறு வயதிலிருந்தே ஆசாரியத்துவத்திற்கான அழைப்பை உணர்ந்தார். அவரது குடும்பத்தினரின் எதிர்ப்பு இருந்தபோதிலும் அவர் தனது தொழிலைத் தொடர்ந்தார் மற்றும் ஆயிரத்து ஐநூற்று எழுபத்திரண்டு இல் ஒரு பாதிரியாராக நியமிக்கப்பட்டார். சீசரின் அமைச்சகம் குழந்தைகள் மற்றும் இளைஞர்களின் கல்வி மற்றும் தார்மீக வளர்ப்பில் ஆழ்ந்த அர்ப்பணிப்பால் வகைப்படுத்தப்பட்டது. கத்தோலிக்க நம்பிக்கையில் உறுதியான அடித்தளத்தை அவர்களுக்கு வழங்குவதன் முக்கியத்துவத்தை அவர் அங்கீகரித்தார் மற்றும் பணிவு, நேர்மை மற்றும் இரக்கம் போன்ற நற்பண்புகளை அவர்களிடம் விதைக்க முயன்றார். இந்த பணியை முன்னெடுப்பதற்காக அவர் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் கிறிஸ்தவ கோட்பாட்டின் பாதிரியார்களின் சபையை நிறுவினார். இது கோட்பாட்டாளர்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. கோட்பாட்டாளர்கள் குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு கேடிசிசம் கற்பிப்பதிலும் ஆன்மீக வழிகாட்டுதலை வழங்குவதிலும் அர்ப்பணிப்புடன் இருந்தனர். சீசரின் தலைமையின் கீழ் சபை வேகமாக வளர்ந்தது. பிரான்ஸ் முழுவதும் பள்ளிகள் மற்றும் கல்வி திட்டங்களை நிறுவியது. கல்விக்கான சீசரின் அணுகுமுறை அவரது காலத்திற்கு புதுமையானது. மாணவர்களை செயலில் கற்றலில் ஈடுபடுத்துவது மற்றும் கடவுள் மற்றும் அண்டை வீட்டாரின் அன்பை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. கல்விக்கான சீசரின் மிக முக்கியமான பங்களிப்புகளில் ஒன்று கிறிஸ்தவ கோட்பாடு என்று அறியப்படும் கேடசிசம் கற்பிப்பதற்கான ஒரு முறையை உருவாக்கியது. இந்த முறை எளிமை, தெளிவு மற்றும் நடைமுறை பயன்பாடு ஆகியவற்றை வலியுறுத்தியது. இது அனைத்து வயது மற்றும் பின்னணியில் உள்ளவர்களுக்கு அணுகக்கூடியதாக உள்ளது. இது பிரான்ஸ் மற்றும் அதற்கு அப்பால் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சீசருக்கு கேடடிகள் அறிவுறுத்தலில் முன்னோடியாக நற்பெயரை பெற்றது. கல்வியில் அவரது பணிக்கு கூடுதலாக சீசர் தனது ஆழ்ந்த தனிப்பட்ட புனிதம் மற்றும் பிரார்த்தனையின் பக்திக்காக அறியப்பட்டார். அவர் ஒவ்வொரு நாளும் பல மணி நேரங்களை தியானத்திலும் கடவுளுடன் தொடர்பு கொள்வதிலும் செலவிட்டார். அவருடைய ஊழியத்திற்கான வழிகாட்டுதலையும் பலத்தையும் தேடினார். மற்றவர்களின், குறிப்பாக ஏழைகள் மற்றும் ஒதுக்கப்பட்டவர்களின் தேவைகளுக்கு சேவை செய்ய அவர் அயராது உழைத்ததால் அவரது வாழ்க்கை தொண்டு மற்றும் தன்னலமற்ற செயல்களால் குறிக்கப்பட்டது.
சீசரின் ஊழியம் கவனிக்கப்படாமல் போகவில்லை. விரைவில் அவர் ஒரு புனிதமான மற்றும் நல்லொழுக்கமுள்ள பாதிரியார் என்ற நற்பெயரை பெற்றார். அவரது பணிவு, எளிமை மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகியவற்றிற்காக அவர் போற்றப்பட்டார். இது அவரது முன்மாதிரியை பின்பற்ற பலரை தூண்டியது. ஆயிரத்து அறுநூற்று இருபத்தேழாம் ஆண்டில் சீசர் போப் அர்பன் எய்ட் அவர்களால் புனிதராக அறிவிக்கப்பட்டார். அவருடைய புனிதத்தன்மை மற்றும் அவரது வாழ்க்கை மற்றும் சர்ச் மற்றும் சமூகத்தின் மீதான தாக்கத்தை அங்கீகரித்தார். அவரது புனிதர் பட்டம் பெற்ற போதிலும், சீசரின் மரபு கத்தோலிக்கர்களின் தலைமுறைகளை அவர்களின் நம்பிக்கையை தழுவி புனிதத்தன்மைக்காக பாடுபட தொடர்ந்து ஊக்கமளித்தது. அவரது எழுத்துக்கள் மற்றும் போதனைகள் கேட்சிசிஸ் துறையில் செல்வாக்கு செலுத்துகின்றன. மேலும் கிறிஸ்தவ கோட்பாட்டின் பாதிரியார்கள் சபை அவரது கல்வி மற்றும் சுவிசேஷ பணியை இன்று வரை தொடர்ந்து செய்து வருகிறது. முடிவில், புனித சீசர் டி பஸ் கத்தோலிக்க திருச்சபையின் வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க நபராக இருந்தார். அவருடைய வாழ்க்கை மற்றும் பணி நம்பிக்கை, கல்வி மற்றும் பிறருக்கு சேவை ஆகியவற்றின் மதிப்புகளை எடுத்துக்காட்டுகிறது. அவரது மரபு உலகெங்கிலும் உள்ள விசுவாசிகளை நேர்மையுடன் கடவுளைத் தேடுவதற்கும் புனிதம் மற்றும் நல்லொழுக்கத்துடன் வாழவும் தொடர்ந்து ஊக்கமளிக்கிறது.